அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் old biryani வச்சு ஒரு சூப்பரான new recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம பண்டிகை நாள்லேயோ இல்லை வந்து எதனாலும் ஒரு ஃபங்க்ஷன்னாலுமே நம்ம biryani செஞ்சோன்னா கண்டிப்பாக சில நேரங்களில் வந்து நிறையவே மிஞ்சிரும். அந்த மாதிரி டைமில் வந்து இதை மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. பெரிய லெமன் சைஸுக்கு புளியை வந்து ஊற வச்சுட்டு இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி கடாயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்து வந்துட்டு இருக்குது. கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நாங்கள் மோஸ்ட்லி நெய்ச்சோறு பஹாரியான்னு சொல்லுவோம் இல்லையா, அது கூட வந்து நம்ம தால்ச்சா கறிசாலானா வைப்போம். அது மறுநாள் மிஞ்சிச்சுன்னா அந்த நெய் சோறு கூட வந்து கொஞ்சமாக புளியை கரைச்சி ஊற்றி கொஞ்சமாக கறிசால்னா தால்ச்சா எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டி வச்சு சாப்பிடுவோம். அதுக்கு வந்து எங்கள் ஊரில் வந்து கிண்டின சோறுன்னு சொல்லுவாங்க. அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் biryani சேர்த்துக்கலாம். சேம் டைப் தான், ஆனால் இது கூட வந்து நம்ம தால்ச்சா கறி சால்னா ஊற்ற வேண்டாம். biryani கூட இந்த மாதிரி புளி சேர்த்து கிண்டி வைக்கும் போது அதோட டேஸ்ட் வந்து சும்மா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம எல்லா biryani சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி புளி வந்து எல்லா இடமும் மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். அப்போ தான் அதில் நல்லா பிடிச்சி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பக்கத்துலேயே இருந்து இதை வந்து செய்யுங்க, அடி பிடிச்சிடாமல். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம new recipe சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.